எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் தான் அண்ணா நகருடைய அந்த உயர்ந்த டவர் வந்து திறந்திருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் தான் திறந்து வைக்கிறதா அழைப்பு. அப்போ எம்ஜிஆர் அந்த டவரை திறந்து வைக்க போகிறாரு. டவர் மேலே ஏறி நின்று Chennai யை பார்த்துருக்காரு. எங்கே பார்த்தாலும் தென்னை மரங்கள் அதிகமாக இருந்திருக்கு. வீடுகளை மறைக்கிற அளவுக்கு தென்னை மரங்களுடைய அதிகமாக இருந்து அந்த பசுமைகள் தான் வீடுகளை விட தென்னை மர பசுமை நிறம் தான் அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா இப்போ தானே வீடுகள் வந்து Madaras இல் உயரமான கட்டடங்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் அப்போது 80களில் 77, 80, 85 அந்த காலகட்டத்தில் அவ்வளவு பெரிய வீடுகள்லாம் இருந்திருக்காது, பெரிய கட்டடங்கள் எதுவுமே இருந்திருக்காது இல்லையா? அதனால மரங்கள் அதிகமாக இருந்திருக்காது. அப்போ தான் அமைச்சர் பார்த்துட்டு, அமைச்சரை கூப்பிட்டு எம்ஜிஆர் இதெல்லாம் Madaras ஐ சுற்றி பார்க்கும்போது வீடுகளை விட தென்னை மரம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சென்னை மாநகரம்ன்று இருக்கிறதுக்கு பதிலாக பேசாமல் தென்னை மாநகரம்னு மாற்றிடலாம் போல், அந்தளவுக்கு அவ்வளவு தென்னைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை உருவாக்கணும், மேலும் அதை வளர்ச்சி பெற செய்யணும்னு சொல்லிட்டு அவர் மறுநாளே ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. மாநகர Chennai புனரமைப்பு திட்டம்னு சொல்லி ஒரு திட்டத்தை மறுநாளே கொண்டு வந்து Chennai யை பசுமையான ஒரு நகரமாக மாற்றணும் என்று அப்போதே திட்டமிட்டு அப்போது அதிகாரிகளை அழைத்து இதுக்கு என்ன செய்யணும், அதுக்கான அந்த லிஸ்ட்டை கொடுங்க, மக்களுக்கு வந்து என்ன மாதிரி இதை பண்ணணும், அந்த தென்னையில் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்தப்போ வாரத்துக்கு மக்களுக்கு 2 தேங்காய் தேவைப்படுது, அப்படித்தான் Madaras இல் தேவைப்படுது. ஏன்னா மக்களுக்கு எவ்வளோ தேங்காய்ங்கிறது வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துவாங்க, அதெல்லாம் இருக்குது. அதை கால்குலேஷன் பண்ணி அவர் அப்போதே ராமாபுரம் தோட்டத்திலேயே வந்து அந்த திட்டத்தை ஆரம்பித்து தென்னை திட்டத்தை, அதாவது தென்னைகளை வளர்த்து அது மூலமாக இந்த சென்னை நகருக்கு வந்து தேங்காய்கள் போகணும் மக்களுக்குன்னு சொல்லி அப்போதே அவர் அந்த சென்னை மாநகர புனரமைப்பு திட்டத்தை ஆரம்பித்து மாநகரம் முழுவதும் தென்னை மரங்கள் நடும் திட்டத்தை எம்ஜிஆர் அப்போ கொண்டு வந்திருக்கார். இப்போ கூட நீங்கள் Chennai யில் மாடியில் 5 மாடி 6வது மாடியில் நின்று சென்னை மாநகரத்தை பார்த்தீங்கன்னா கட்டடத்தை விட தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கும். அது எல்லாமே அப்போது எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த சென்னை மாநகர புனரமைப்பு திட்டத்தின் மூலமாக தென்னை மரங்களை சென்னை முழுக்க அவர் நட சொல்லி அப்போ ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க இல்லையா, மழைநீர் வடிகால் குடிநீர் திட்டம் சொல்லி.
அப்போது மழைநீர் சேகரிப்பு திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை நல்ல ஒரு திட்டமாக இருந்தது. Chennai மக்களுடைய பிரச்சனை தீர்ந்தது. அது மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் அந்த தென்னை மரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நகரம் ஃபுல்லாக வளர்க்கணும்னு சொல்லி அந்த சென்னை மாநகர புனரமைப்பு அப்படிங்கிற அந்த திட்டத்தை அப்போதே கொண்டு வந்திருக்கார். அப்போ தான் இது வந்து Chennai நகரம் இருக்கிறத தென்னை நகரமாக மாற்றணும்னு சொல்லி அமைச்சருக்கு உத்தரவிட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கார். அதுதான் இன்னைக்கு Chennai தென்னை மரங்கள் அதிகம் இருக்கிற நகரமாக இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.